வணக்கம். திருமலையில ஏழுமலையான தரிசனம் செய்ய போறீங்களா? அப்போ கொஞ்சம் டைம் அலாட் பண்ணி வெறும் 200 ரூபாயில திருப்பதியை சுத்தி இருக்கிற 6 புராதனமான கோயில்களை பேக்கேஜ் ட்ரிப்ல ஆனந்தமா கம்ஃபர்டபுளா ஒரே பஸ்ல டிராவல் பண்ணி தரிசனம் செஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. ஆந்திர பிரதேசம் சுற்றுலா வளர்ச்சி கழகம் நடத்துகிற இந்த பேக்கேஜ் ட்ரிப்பு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர இருக்கிற விஷ்ணு நிவாசத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. காலையில் இங்கேருந்து புறப்பட்டு திருச்சானூர் அலமேலு மங்காபுரம் பத்மாவதி தாயாரை சூப்பராக தரிசனம் செஞ்சு லட்டு பிரசாதம் வாங்கிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட 13 கிலோமீட்டரில் தொண்டவாடா அப்படின்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இந்த கோயில் கருவறையில் உள்ள சிவலிங்கம் அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஸ்வர்ணமுகி, கல்யாணி, பீமா அப்படின்ற 3 புனித நதிகளுக்கு இடையே அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் அகத்திய முனிவருக்குன்னு ஒரு தனி சந்நிதியும் இருக்குங்க. அகஸ்தீஸ்வரரையும் அகத்திய முனிவரையும் தரிசனம் செஞ்சுட்டு ஸ்ரீனிவாச மங்காபுரத்தில் இருக்கிற ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுக்கு வந்துட்டே இருக்குங்க. பளிங்கு போன்ற குளத்தின் நீர்ப்பரப்பில் பிரதிபலிக்கும் வெண்மையான கோபுரத்தின் மென்மையான அசைவுகள் நம்மை வரவேற்க, புதுமண தம்பதிகளும் நல்லதோர் வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று நாடி வருவோர்க்கு அருள் புரியும் கல்யாண வெங்கடேஸ்வர பெருமாளை பக்தியோடு கண்களில் பதித்து ஏழுமலையானின் வளர்ப்பு தாயாம் வகுளமாதாவை தரிசிக்க விரைகின்றோம். சிக்கென்ற மலைக்குன்றில் பொன்னிறமாய் மின்னும் கருவறை விமானம் நம் மனதினில் பதிய, அள்ளித்தெளித்த வெண்பஞ்சு கூட்டங்களை அண்ணாந்து பார்த்து ரசித்த வண்ணம் அருள் சுரக்கும் அன்னையின் தரிசனம் வேண்டி வெண்மை தீட்டிய பாதையின் வழியே பாதங்களை பதிக்கின்றோம். திருப்பதி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த திருத்தலத்தில் வகுளமாதாவை மனமாற தரிசித்து அன்னப்பிரசாதம் பெற்று இந்த ஆன்மீக உலாவில் 5வது திருத்தலமான கபில தீர்த்தத்தை கண்டு மகிழ்வோம் வாருங்கள். ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி திருக்கோயில் கிட்ட வந்தாச்சுங்க. கபில முனிவரோட கடுந்தவத்தினை மெச்சி பார்வதியும் பரமேஸ்வரனும் இந்த முனிவருக்கு காட்சியளித்த இடம்தான் இந்த கபில தீர்த்தம். மழைக்காலத்தில் மலையிலிருந்து பெருகும் நீர்வீழ்ச்சி இந்த தலத்தை குற்றாலமாய் மாற்றினாலும் கோடையில் வெப்பத்தின் தாக்கம் குரங்குகளையும் விட்டு வைப்பதில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஆன்மீக சுற்றுலா முடிய போகுதுங்க. ஆமாங்க, கோவிந்தராஜ சுவாமி கோயில்கிட்ட வந்தாச்சு. ஏழுமலையான தரிசிக்க வரவங்க நிறைய பேர் இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஆந்திர பிரதேஷ் டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் பேக்கேஜில் பயணித்தா திருப்பதியை சுற்றி இருக்கிற பல புராதனமான கோயில்களை குறைவான பயண கட்டணத்தில் வசதியாக தரிசனம் செஞ்ச மனநிறைவு கண்டிப்பாக இருக்குங்க. ஓம் நமோ வெங்கடேசாய.